அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். ராகேஷ் முகேஷ் இருவரும் நண்பர்கள். இருவரும் இணைப்பிரியா நண்பர்கள். இருவரும் பள்ளியில் படிக்கும் பொழுது ஒன்றாக படித்தார்கள். கல்லூரியில் படிக்கும் பொழுது ஒன்றாக படித்தார்கள். இப்பொழுது வேலையை தேடி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்களோ ஒருவருக்கொருவர் கீரியும் பாம்பும் போல. இவர்களுடைய இருவருடைய பெற்றோர்களும் ஒத்துக்கொள்ளாது. இருவரும் அடுத்தடுத்த ஸ்ட்ரீட்டில் வசித்து வந்தார்கள். ராகேஷ் தகப்பனார் வசதி உள்ளவர், முகேஷின் தகப்பனார் வசதி குறைவானவர். இப்படி இருக்கும் பொழுது இருவருக்கும் எங்கேயாவது இப்படியே வேலையை தேடிக்கொண்டு அப்ளை செய்து கொண்டு, ஆன்லைனில் அப்ளை செய்து கொண்டு, இன்டர்வியூ அட்டன் செய்து கொண்டு இருந்துவிட்டு நமக்கு போர் அடிக்கின்றது, நாம் எங்காவது சென்று விட்டு வருவோம் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று யோசித்தார்கள். இருவரும் ஒன்று சேர்ந்து செல்லலாம் என்று இருந்தால் இருவருடைய வீட்டிலும் விடமாட்டார்கள். இரண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது என்று ராகேஷனுடைய பெற்றோர்களும் முகேஷனுடைய பெற்றோர்களும் குறிக்கோளாக இருப்பார்கள். பெற்றோர்களிடம் காசு கேட்காமல் இவர்களாக கொஞ்சம் காசு வைத்திருந்ததை பக்கத்தில் எங்காவது சென்று விட்டு வரலாம் என்று இன்னும் 2-3 நண்பர்களும் சேர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். பஸ்ஸில் தான் பயணம் செய்தார்கள். இவர்களுக்கு பைக் வைத்து கொண்டால் பெட்ரோலுக்கு காசு வேண்டுமல்லவா, பெற்றோர்களிடம் கேட்க வேண்டுமல்லவா, பெட்ரோலுக்கு பெற்றோர்களிடம் கேட்க வேண்டும், இது வேண்டாத வேலை, எதுக்கு பிரச்சனை என்று இருவரும் பேசிக்கொண்டார்கள். மற்ற 4 நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், இவர்கள் இருவரையும் சேர்த்து மொத்தம் 6 பேர் ஆகின்றது. அப்பொழுது 6 பேரும் ஒன்றாக ஒரு பூங்காவில் உட்கார்ந்து கொண்டு டேமை நன்றாக பார்த்து கொண்டு குளிர்காற்றை சுவாசித்து கொண்டு குளிர்காற்றை இதமாக வாங்கி கொண்டு, சரி கொஞ்சம் நேரம் உட்கார்ந்திருக்கலாம் பூங்காவில், உட்கார்ந்து விட்டு வீடு செல்லலாம், பஸ்ஸில் பிரயாணம் செய்வதால் கொஞ்சம் கால தாமதமாகும், நேரத்தில் வீடு சென்று விடலாம், அவரவர் வீடு சென்று விடலாம் என்று அங்கு பூங்காவிற்குள் விற்பனை செய்து கொண்டிருக்கும் ஒரு சிற்றுண்டியை வாங்கி ரவுண்டாக உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது ஒருவருக்கொருவர் பேசும் பொழுது எதிரும் புதிருமாக பேசிக்கொண்டார்கள். இந்த இரண்டு நண்பர்களும் அல்ல, ராகேஷ் முகேஷ் அல்ல, மற்ற 4 பேரும் பேச்சு சரியில்லை. அவர்கள் 4 பேருக்கும் வேலை கிடைத்தாகிவிட்டது. அடுத்த வாரம் வேலையில் ஜாயின் செய்ய போகிறார்கள். அனைவரும் உள்ளூர்தான். அவர்களுக்கு இப்பொழுதே தாங்கள் பெரிய கிரீடம் வைத்து கொண்டு முடிசூட்டி கொண்ட மன்னர்களைப் போல பேச்சுவார்த்தை ஆகிவிட்டது. இவர்கள் இருவருக்கும் மனதுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நாம் 2 பேர் மட்டுமே வந்திருக்கலாமே, இவர்களை அழைத்து கொண்டு ஏன் வீண் பிரச்சனைகளை சுமக்க வேண்டியது இருக்கின்றது என்று ஒருவருக்கொருவர் மனதுக்குள்ளேயே பேசிக்கொண்டனர். ஆனால் இருவருக்கும் அது புரிந்துவிட்டது. சரி, என்ன செய்வது, சமாதானத்துடனே இந்த இடத்தை விட்டு அகன்று விடுவோம் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள். ராகேஷ் சொன்னான், அதாவது நாம் பேசும் பொழுது நமது எதிரில் உட்கார்ந்திருப்பவர் அது எதிராளியாக இருந்தாலும் சரி, எதற்கும் ஒத்துப்போவராக இருந்தாலும் சரி, நம் எதிரில் உட்கார்ந்திருப்பவர் என்ன பேசுகின்றாரோ அந்த பேச்சுக்கு ஏற்றபடி நாம் பதில் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு மதிப்பு. இல்லாவிடில் நம்மளை ஒரு முட்டாள் என்று நினைத்து விடுவார்கள், ஏளனமாக நினைத்து விடுவார்கள், நாம் உண்மையில்லாதவர்கள் என்று நினைத்து விடுவார்கள். எதிரில் உட்கார்ந்திருப்பவர் என்ன பேச்சு கொடுக்கிறார்களோ, அவர்களுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகின்றதோ, அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படியோ அப்படித்தான் நாமும் நடந்து கொள்ள வேண்டும். எதில் நாம் குறைந்தவர்கள் என்று சொன்னான். ஓ, பிரச்சனை பெரிதாகிவிடும், எழுந்து விடலாம் என்று அனைவரும் எழுந்து விட்டார்கள். பஸ் நிறுத்தத்திற்கு வந்துவிட்டார்கள் நடந்து கொண்டு, பூங்காவை விட்டு வெளியேறிவிட்டு. அப்பொழுது ராகேஷ் சொன்னான், நாம் அனைவருக்குமே 6 பேருக்கும் நான் டிக்கெட் எடுத்து விடுகிறேன் என்றான். அதற்கு அந்த 4 பேரும், உங்கள் 2 பேருக்கும் இன்னும் வேலை உறுதியாகவில்லை, உங்கள் இருவருக்கும் சேர்த்து நாங்கள் 4 பேரும் பங்கிட்டுக் கொள்கிறோம் என்று. அதுக்கு முகேஷ் சொன்னான், யாரும் யார் யாருக்கும் பங்கேற்க வேண்டாம், அவரவர் தனித்தனியாக டிக்கெட் எடுத்துக்கொண்டு சென்று விடுவோம். இனிமேல் இந்த உல்லாச பிரயாணம் என்பது நம் வாழ்வில் வேண்டாம் என்று உறுதி எடுத்து கொண்டார்கள். அவரவர் வீட்டில் அவரவர் உறங்கிக் கொண்டு, டிவி பார்த்து கொண்டு, மொபைலை பார்த்து கொண்டு, புத்தகங்களை படித்து கொண்டு, நல்ல புத்தகங்களை படித்தால் சிந்தனைகள் நல்ல செயல்படும். சிந்தனைகள் நல்ல விதத்தில் செயல்பட்டால் பிழைப்பு நன்றபடியாக இருக்கும், வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும்.
நாம் நல்ல புத்தகங்களை பழங்காலத்திலிருந்து மக்கள் படிப்பது போல படிக்க வேண்டும். மொபைலை பார்த்து கொண்டு காலத்தை வீணாக்கி கொண்டு முட்டாளாக இருக்கக்கூடாது. இதிலும் நல்லதும் இருக்கின்றது, கெட்டதும் இருக்கின்றது. ஆனால் நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். புத்தகங்களை படிக்கும் பொழுது மனதில் நன்கு பதியும், மூளையில் நன்கு பதியும், அதன் பிரகாரம் செய்ய தூண்டும். அப்பொழுது வாழ்வு சிறக்கும் என்று ராகேஷ் சொன்னான். இப்படியே நாம் அனைவரும் செய்யலாம் என்று முகேஷ் சொன்னான். மற்ற 4 பேரும் ஏளனமாக சிரித்தார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உள்ள சூழ்நிலையை வைத்துக்கொண்டு வார்த்தைகளை வீசுவது நெஞ்சில் பசுமரத்தாணி போல் பதிந்துவிடும். ஒருவருக்கொருவர் மனக்கசப்பு தானே. எதிலும் வேண்டாம் வார்த்தை, எதிலும் வேண்டாம் வார்த்தை. தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS ரோமா.